THOZHA MEDIA பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்போது வெளிவந்துள்ள தங்கலான் திரைப்படத்தின் பாடலாசிரியர் மற்றும் வசன கவிதை எழுத்தாளருமாகிய கவிஞர் mounan yathreega நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
தற்போது வெளிவந்துள்ள தங்கலான் திரைப்படத்தில் நீங்கள் பாடல் எழுதியிருக்கீங்க, கவி வசன கவிதை இடம்பெற்றிருக்கு, அதுக்காக ரொம்ப பெரும் மகிழ்ச்சியாக இருக்குங்க சார்.
ரொம்ப நன்றிம்மா.
கவிஞர் மற்றும் எழுத்தாளரிலிருந்து திரைப்படம் சார்ந்த எழுத்து கலைஞராக உங்களது இந்த பயணத்தின் அனுபவம் எப்படி இருந்தது சார்?
ஒரு கவிஞனா ஒரு எழுத்தாளனா வந்து நான் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு திருப்தியான ஒரு ஒரு மனநிலையில் தான் இருக்கிறேன். கூடுதல் திருப்தியை இந்த திரைப்பயணம் எனக்கு கொடுத்துருக்கு. ஏன் அப்படின்னா எனக்கான கதைக்குரல் முறையில் நான் வந்து ஒரு பயணத்தை கையில் எடுத்திருக்கிறேன். அந்த பயணம் வந்து எனக்கு ரொம்ப இனிதாகவும் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்குது. அந்த அந்த மகிழ்ச்சியை இன்னும் கூட்டக்கூடிய அல்லது என்னுடைய கதைக்குரல் முறையை இன்னும் செழுமைப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக சினிமா இருக்கிறதா நான் நம்பினதால தான் சினிமாவை நோக்கி நான் என்னுடைய பயணத்தை திருப்பினேன். இப்போ அந்த பயணம் எனக்கு தொடங்கியிருக்கு. நான் சொல்ல விரும்புகிற கதையை இன்னும் செடிவாகவும் இன்னும் ஆழமாகவும் சொல்கிறதுக்கான ஒரு ஒரு களம் எனக்கு அமைஞ்சிருக்கு. அதை நான் என்ன சிறப்பாக செய்ய விரும்புகிறேன்.
ஒரு பார்வையாளராக தங்கலான் குறித்த உங்களோட விமர்சனம் என்ன?
ரொம்ப முக்கியமான ஒரு அரசியல் படமாக நான் பார்க்குறேன். பொதுவாகவே இயக்குனர் ரஞ்சித்துடைய படங்கள் அரசியலை தவிர்த்து களம் அமையாதவை. ஆமாம், ஏன் அப்படின்னா அவர் தேர்ந்தெடுத்துக்கிற ஒரு கதைக்குரல் முறைக்கு அல்லது அவருக்கு சொல்ல விரும்புகிற கதைக்கு அவர் வந்து ஒரு முக்கியமான ஒரு அரசியலை வந்து பேச நினச்சது தான் காரணம். அதுக்கு வந்து சினிமா வந்து ஒரு அது வந்து பெரிய மீடியா, அது ஒரு முக்கியமான மீடியாவாக இருக்கிறதால அது போய் மக்கள்கிட்ட அதிகமாக சேரக்கூடிய மீடியாங்கிறதால தான் அவர் அதை செலக்ட் பண்ணுறதா அவர் நிறைய இடங்களில் சொல்லியிருக்கிறாரு. அதாவது என்கிட்ட ஒரு கதை இருக்குது, இவ்வளோ நாளாக நான் ஒரு யாரோ சொன்ன கதையை கேட்டுட்டு இருந்தேன், என்கிட்ட ஒரு கதை இருக்குது, அதை யாரோ மற்றவங்க கேட்கட்டுமே அப்படின்ற ஒரு இடத்துக்கு நான் நான் நினச்சிக்கும் போது எனக்கு வந்து இந்த மீடியா தேவைப்பட்டுச்சு, அதனால தான் நாங்கள் வந்தேன் அப்படின்னு அவர் சொல்லக்கூடிய இடம் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல இருந்து தான் தங்கலானை நீங்கள் பார்க்கணும். அவருடைய மற்ற படங்களும் அந்த மாதிரியான ஒரு படங்கள் தான். அதிலிருந்து முற்றிலும் மாறுபட்டதாக இருக்கக்கூடியதாக நீங்கள் தங்கலானை பா நீங்கள் பார்க்கலாம். ஏன் அப்படின்னா தங்கலான் வந்து அசலான ஒரு ஒரு மக்களுடைய வாழ்க்கையை பேசியிருக்கு. அதுவும் எளிய மனிதர்களுடைய வாழ்க்கை இருக்கு இல்லைங்களா, சுரண்டலுக்கும் பண்ணையார்த்தனத்துக்கும் மிராசுத்தனத்துக்கும் பலியாகி போன ஒரு வாழ்க்கை இருக்கு இல்லைங்களா, அந்த வாழ்க்கையை இது வரைக்கும் யாரும் பதிவு செய்யலை. அது மற்ற படங்களை பார்த்தீங்கன்னா இதுக்கு வரைக்குமான படங்களில் அவங்கெல்லாம் வந்து ஒரு சாதாரண கூலிகளாகவோ அல்லது வந்து அழுக்கான மனிதர்களாகவோ மட்டுமே காட்டப்பட்டாங்க. ஒரு அப்பட்டமான ஒரு அசலான வா அவங்களுக்குன்னு ஒரு இருக்கிற ஒரு வாழ்க்கை யாருமே பதிவு செய்யலை. அந்த வகையில் அந்த அந்த அசல் தன்மையை அந்த வாழ்க்கையை பதிவு செய்த ஒரு முக்கியமான படமாக நீங்கள் தங்கலான பார்க்கணும். இன்னொன்று, இயக்குனர் ரஞ்சித் பேச விரும்புகிற அரசியல் இருக்கு இல்லைங்களா, அது முக்கியம் மிக மிக ரொம்ப முக்கியமான ஒரு அரசியல். குறிப்பாக இந்தியாவில் நிலவக்கூடிய சாதிய மத ரீதியான ஒரு கருத்தாக்கம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு எதிரான ஒரு அரசியல் தான் அவர் பேச விரும்புறது. அந்த என்ன அரசியல் அப்படிங்கிறத நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாது. அம்பேத்கருடைய அரசியல். அம்பேத்கர் என்ன இந்த இந்தியாவுக்கு சொல்ல விரும்பினார் அப்படிங்கிறத நீங்கள் கவர்ந்து கவனிச்சிங்க அல்லது கவனிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இயக்குனர் ரஞ்சித் பேசக்கூடிய அரசியல் உங்களுக்கு அது புலப்படும். அந்த வகையில் எளிய மனிதர்களின் வாழ்க்கை மற்றும் அவர் அம்பேத்கருடைய அரசியல் ரெண்டையும் இணைச்சி நம்மளுடைய வரலாறு, குறிப்பாக வந்து தலித் மக்களுடைய வரலாறு, அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய தொன்ம கதைகள், அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அன்றாட யதார்த்தங்கள், இது எல்லாத்தையுமே ஒரு ஒரு புள்ளியில் இணைச்சி அதை ஒரு கதைக்குரலாக வைக்க முன்வைக்கும் போது அது என்னவா பிரதிபலிக்கும், அல்லது என்னவா அந்த சமுதாயத்தில் வந்து எதிரொலிக்கும், என்ன மாதிரியான அதிர்வுகளை ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு முன் தெளிவோடு எடுக்கப்பட்ட படம் தங்கலான். அந்த வகையில் ரொம்ப முக்கியமான தமிழ் சினிமாவாக இன்றைக்கி தங்கலானை உலகம் கொண்டாடிட்டு இருக்கிறது எல்லாரும் தெரிஞ்ச விஷயந்தான். அதனால் ரொம்ப முக்கியமான ஒரு ரஞ்சித்துடைய படங்களில் ரொம்ப முக்கியமான படமாக தங்கலான் இருக்கும்.
சங்க இலக்கிய சாயல் கொண்டவை உங்க கவிதைகள். தங்கலான் திரைப்படத்திலையும் வசன கவிதைகள் அது வெளிப்படுது. அதன் வடிவம் குறித்து சொல்லுங்க சார்.
பொதுவாக வசன கவிதைகள் வந்து நமக்கு புதுசுலாம் கிடையாது. பாரதியாரை வந்து ரொம்ப அற்புதமாக அதை வந்து கையாண்டிருப்பார். ஆனால் வந்து திரைப்படம் அப்படின்னு வரும்போது இது வரைக்கும் நம்ம வந்து கதாபாத்திரங்கள் பேசுவது போன்றான வசனங்கள் அல்லது பாடல்கள் மட்டுமே நம்ம வந்து பயன்படுத்தப்பட்டதை பார்த்துருப்போம். ஆனால் முதல் முறையாக வசன கவிதைகளுக்கு ஒரு பகுதியை திரைப்படத்தில் பயன்படுத்தியிருக்கிறது தங்கலானில் தான். அப்படி பயன்படுத்தி அதுக்குன்னு ஒரு தனியாக வந்து ஸ்க்ரீனில் பேரோட பயன்படுத்துறது கூட தமிழில் தான் புதுசுன்னு நினைக்கிறேன். அப்படி பார்க்கும்போது உங்கள் கேள்வி எனக்கு என்ன உணர்த்துது அப்படின்னா, என்னுடைய கவிதைகள் இருக்கக்கூடிய அல்லது என்னுடைய கவிதைகள் இருக்கக்கூடிய அதே சங்க இலக்கிய சாயல் இந்த வசன கவிதைகளும் இடம்பெறுது அப்படின்னு சொல்கிறீங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், அவர் தோழர் ரஞ்சி ரஞ்சித்தோடைய அந்த என்ன சொல்கிறது, அந்த என்னுடைய கவிதை மீதான ஒரு விருப்பம் தான் நான் சொல்லுவேன். அவருக்கு வேட்டுவனூர் வந்து ரொம்ப பிடிச்சு போனதால் அதே மாதிரியான ஒரு தன்மை கொண்டவையாக கொஞ்சம் எழுதி கொடுங்க அப்படின்னு என்கிட்ட கேட்டதை தான் நான் எழுதி கொடுத்தேன். அப்போ வந்து அப்போ நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, கதை ஓட்டத்தில் அல்லது கதையோடைய முக்கியமான ஒரு பகுதியாக தங்கலானுடைய மன உலகம் விரியும் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். தங்கலானுடைய மன உலகம் தான் அதை பேசுது. தங்கலான்கிற ஒரு யதார்த்த மனிதன் இருக்கான் இல்லையா, அவன் அதை பேசலை. யதார்த்த மனிதன் இன்னொரு உலக மனிதனாக மாறும்போது அவனுக்குள் இருக்கக்கூடிய ஆழ்மன குரல் வெளிப்படும் போது அது அந்த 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 மொழி வெளிப்படுது. அப்போ அந்த மொழிக்குரியவன் இன்னொரு காலகட்டத்தை சேர்ந்தவன். இப்போ அந்த காலத்துக்கு காலகட்டத்துக்கான மொழி வந்து இன்னும் செறிவாக தான் இருந்திருக்கும் அப்படிங்கிறத கணக்கில் கொண்டு தான் அந்த மொழியை வந்து அந்த அந்த என்ன சொல்கிறது, அந்த சங்க இலக்கிய சாயல் கொண்ட மொழியாக அந்த வசன கவிதைகள் அமைந்திருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
thangalan திரைப்படத்தில் உங்கள் வசன கவிதை விக்ரம் சார் பேசும்போது அவ் அரங்கமே அவ்வளோ ஆர்ப்பரிச்சுது. செந்தரை தமிழ் சென்னை தமிழனுக்கு பிடிச்சதன் சூட்சம் என்ன சார்?
எந்த சூட்சமும் கிடையாது. ஒரே காரணம் சகோதரத்துவம் தான். பங்காளிங்கிற வார்த்தைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த சகோதரத்துவம் இருக்கு இல்லைங்களா, நீ நான் எல்லா வகையிலுமே ஒன்றுங்கிற ஒரு இடம் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்த சுட்டி காட்டுற இடம் தான் அந்த பங்காளிங்கிற அந்த சொல் பயன்படுத்துகிற இடம். அதை வந்து விக்ரம் பயன்படுத்தும் போது சென்னைக்காரனோ அல்லது செந்துரைக்காரனோ வாசகனி அந்த ஆடியன்ஸ் எங்கே இருந்தாலும் அவன் என்ன பண்ணுறான்னா அந்த சகோதரத்துவத்தோடு தன்னை இணைச்சிக்கிறான். நம்மளை அன்பாக எவனாவது ஒருத்தன் இப்படி அணைச்சி கூப்பிட மாட்டானா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்குது எல்லா மனுஷனுக்குள்ளேயுமே. அதை வந்து அந்த ஒரு சொல் மூலமாக விக்ரம் தன்னுடைய குரல் மூலமாக கடத்தினதான் நான் பார்க்குறேன். பங்காளிங்கிற வார்த்தையை படத்தில் விக்ரம் சார் பயன்படுத்தும் போது அது வந்து ஒட்டுமொத்த ரசிகனையுமே வந்து ஆர்ப்பரிக்க வச்சதுக்கு காரணம் என்னென்னா, அந்த சொல் போய் அவங்கள்ட்ட அவங்களுடைய மனசில் ரொம்ப ஆழமாக நெருக்கமாக போய் சேருதுங்கிறதான் நான் நான் வந்து அங்கே பதிவு செஞ்சேன் அவர்கிட்ட பேசும்போது. அது அதுதான் வந்து நம்ம சொல்கிறேன், சென்னைக்கோ செந்துரைக்கோ அமெரிக்காவுக்கோ அங்கனூருக்கோ எந்த ஊராக இருந்தாலும் அந்த சொல் வந்து ரெண்டு மனிதர்களை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு இடத்த அந்த சொல் பயன்படுத்துது, அந்த சொல் பயன்படுத்தப்படுது. அப்படிங்கும்போது அது வந்து எல்லா மண்ணுக்குமான சொல்லாக நான் பார்க்குறேன்.
ஒரு கவிஞர் அல்லது எழுத்தாளருக்கு திரைப்பட வாய்ப்புகள் மற்றும் அதில் கிடைக்கக்கூடிய வெற்றிகள் எந்த அளவுக்கு அவசியமானவை?
அதாவது ஒரு கவிஞனுக்கோ அல்லது ஒரு எழுத்தாளனுக்கோ திரைப்பட வாய்ப்புகளும் திரைப்படத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய வெற்றிகளும் ரொம்ப முக்கியமானவையா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அவன் வந்து தன்னுடைய துறையை வந்து என்ன பண்ணுறது, அவன் ஒரு இலக்கிய துறையிலிருந்து ஒரு சினிமா துறைக்கு அவன் மாறிக்கிறான், அவ்வளோதான். எல்லாரும் அதே போல் ஒருத்தன் மாறினதுக்காகவே எல்லாரும் மாறிக்கணுமா அப்படின்னு கேட்டால் அது மாற வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. அது அந்த வாய்ப்பும் அந்த வெற்றியும் வந்து அவரவர் விருப்பத்திற்குரியவை. அது வந்து எல்லாருக்குமானவையாக நம்ம வந்து கருத்து சொல்ல வாய்ப்பில்லை. அப்படி ஒரு அப்படி ஒன்று தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அது விரும்புகிறவங்களுக்கு அது ஒரு பெரிய இடம்தான் என்னை பொறுத்த வரைக்கும். இலக்கியத்திலிருந்து சினிமா அப்படிங்கிறது வந்து ஒரு நகர்வு தான். ஏன்னா சினிமா வந்து ஒரு உச்சபட்ச காட்சி மொழியாக இருக்குது. அப்போ ஒரு கதை சொல் குரல் முறைக்கு தன்னை ஒப்பு கொடுத்தவங்க அல்லது கதைக்கு குரல் முறையாக முறையின் மூலமாக தன்னுடைய என்ன சொல்கிறது கதையை வெளி சொல்கிறவங்க இருக்காங்களே, அவங்களுக்கு வந்து ஒரு அற்புதமான மீடியாவாக சினிமா நிச்சயமாக இருக்குது. அதனால் அவங்க அதை நோக்கி போகிறதுங்கிறது வந்து ஒரு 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 சரியான பாதைன்னு கூட நான் சொல்லுவேன். ஆனால் எல்லாருக்கும் அது சரியா அப்படின்னு கேட்டால் அது அவரவர் விருப்பம் தான். அது அவங்க கதையை சிறுகதையிலே முடிச்சுக்கலாம், கதை சொல்கிற முறையை நாவலில் கூட முடிச்சுக்கலாம், அதில் திருப்தி அடைஞ்சிடலாம். ஆனால் வந்து சினிமா மூலமாக இன்னும் வந்து இன்னும் சிறப்பாக கதை சொல்ல முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அது ஒரு அது ஒரு சூப்பரான மீடியா.
கவிதை, சிறுகதை, நாவல் போன்ற அனைத்து வடிவங்கள்லையும் போதுமான அங்கீகாரமும் விருதுகளும் பெற்றிருக்கீங்க. இப்போ திரைப்படம் உங்களோட நோக்கமாக மாறினதுக்கு பின்னணி என்ன?
சினிமா வந்து நான் என்னுடைய குறிக்கோளாகலாம் வந்து கொள்ள கிடையாது. என்னுடைய இலக்கிய பயணத்தில் அதுவும் ஒரு பகுதியாக தான் இன்றைக்கி இருக்குது. நான் எனக்கு சொல்ல விரும்புகிற கதையை அல்லது நான் சொல்ல விரும்புகிற வாழ்க்கையை ஒரு மீடியா மூலம் சொல்கிறேன். அது கவிதையும் எனக்கு மீடியா தான், சிறுகதையும் மீடியா தான், நாவலும் மீடியா தான், சினிமாவும் அப்படி தான் நான் நினைக்கிறேன். நான் இன்னும் பெருசாக சொல்ல விரும்புகிறேன், அவ்வளோதான். நான் இப்போ வந்து எனக்கு நான் சொல்ல விரும்புகிற கதையை இன்னும் பெருசாக விரிவாக சொல்கிறதுக்கு எனக்கு இந்த மீடியா உதவுங்கிறதால தான் நான் வந்து இப்போ இதை நோக்கி நகர்றேன். நான் ஆரம்பத்திலே நான் என்னுடைய என்ன சொல்கிறது, நான் எழுத ஆரம்பித்த காலத்திலேயே சினிமா மூலமாக தான் கதை சொல்லணுங்கிறது தான் என்னுடைய நான் என்ன என்னோடய விருப்பமாக தேர்வு கொண்டேன். அதுக்கு குறிக்கோள், அது ஒரு குறிக்கோளா அப்படின்னு கேட்டால் அது குறிக்கோள் கிடையாது. சினிமா மூலமாக கதை சொன்னால் அது போய் பெரிய அளவில் மக்களை போய் சேருங்கிற ஒன்று இருக்கு இல்லைங்களா, அந்த அந்த எண்ணத்தில் தான் நான் அதை தேர்வு செஞ்சேன். ஆனால் அது அதற்குரிய அந்த பயணம், சினிமாவை நான் கண்டடைவதற்கு உரிய பயணத்தை தான் நான் வந்து என்னுடைய இலக்கிய பயணமாக கருதுகிறேன். மற்றபடி வந்து ஒரு சினிமாவில் வெறித்தனமான ஒரு சாதனை செய்யணும், சினிமாவை வந்து ஒரு பெரிய சரித்திரமாக நாயகனாக நான் மாறணும் அப்படின்ற எந்த விதமான குறிக்கோளும் எனக்கு கிடையாது. சினிமாவை ஒரு மீடியாவாக பயன்படுத்திக்கணும். ஏன்னா தமிழ் சமூகத்தில் சினிமா ஏற்படுத்துகிற தாக்கம் நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அது எந்த அளவுக்கு தமிழ் சமுதாயத்தில் தாக்கத்தை ஏற்படுத்துது, சமுதாய மாற்றத்தை உருவாக்குது, அரசியல் மாற்றத்தை உருவாக்குது, நிறைய தலைவர்களையே உருவாக்கியது தமிழ் தமிழ்நாட்டில் தமிழ் சினிமா. அந்த அளவில் பார்க்கும்போது சினிமாவுக்கு ஒரு பெரிய பவர்ஃபுல்லான ஒரு இடம் தமிழ்நாட்டில் இருக்குங்கிறதால தான் நாம் அந்த மீடியாவை பயன்படுத்தி கதை சொல்லலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தை நான் வந்து நான் நான் தொடக்கத்தில் வளர்த்துக்கிட்டேன். அதை நோக்கி என்னோடய பயணத்தில் இன்றைக்கி வந்து நான் வந்து என்னுடைய முதல் காலடியை வைக்கிறதா நான் நினைக்கிறேன். என்னோடய கதை சொல்கிறதுக்கான ஒரு அற்புதமான மீடியாவை நான் பயன்படுத்திக்க விரும்புகிறேன்.
தங்கலான் பேசும் அரசியல் குறித்து உங்கள் கருத்து?
இயக்குனர் ரஞ்சித்துக்குன்னு ஒரு அரசியல் இருக்குது, அதுதான் தங்கலான் அரசியலும். அது ஒரு அம்பேத்கர் அரசியல், பௌத்த அரசியல். அதை தன்னளவில் ரொம்ப சரியாக தங்கலான் பேசியிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். மற்றபடி தங்கலானுடைய அரசியல் அப்படிங்கிறது வந்து ரஞ்சித்துடைய அவர் பேச விரும்பிய ரொம்ப முக்கியமான ஒரு அரசியல் தான்.
தங்கலானில் எழுதிய சக எழுத்தாளர்கள் குறித்து சொல்லுங்க சார்.
தங்கலானில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு மூணு நாலு இலக்கியவாதிகள் வந்து பங்கு பெற்றிருக்கிறோம். அழகிய பெரியவண்ணன், எழுத்தாளர் தமிழ் பிரபா, கவிஞர் உமாதேவி, நான், இப்படி வந்து ஒரு என்ன சொல்கிறது, தமிழில் மிக முக்கியமாக எழுதிட்டு இருக்கக்கூடிய அல்லது தமிழ் இலக்கிய சூழலில் இயங்கிட்டு இருக்கக்கூடிய இவங்களை வந்து தன்னுடைய தங்க படங்கள் இந்த திரை தங்கலானில் பயன்படுத்திக்கிட்டது வந்து மிகப்பெரிய பலமாக வந்து ரஞ்சித்தை அவருடைய மேடையில் குறிப்பிட்டிருக்காரு. நாங்கள் கூட அப்படி தான் பார்க்குறோம் அதை. அப்படி பார்க்கும்போது தங்கலானுடைய திரைக்கதையில் பங்காற்றிய தமிழ் பிரபா அவர்களும், தங்கலானுடைய வசன பகுதியில் பயன் பங்காற்றிய அழகிய பெரியவன் அண்ணா அவர்களும், என்னோடு பாடல் எழுதிய உமாதேவி அவர்களும் தம்பி அறிவு அவர்களும் ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு இலக்கிய பங்களிப்பை இந்த படத்தில் செஞ்சுருக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது ஒரு நல்ல தமிழ் இலக்கிய அறிமுகம் அப்படிங்கிறது ஒரு சினிமாவில் இணையும் போது, சினிமாவோடு கலக்கும்போது ஒரு தரமான வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது செவ்வியல் சினிமாவை தர முடியும் அப்படிங்கிறத தங்கலான் நிரூபிச்சிருக்கு. நான் அப்படி தான் நான் பார்க்குறேன்.
தங்கலானை நெருங்க உங்களுக்கு பாலமா இருந்தது எது?
வேற ஒன்றும் கிடையாது, வேட்டுவனூர் தான். வேட்டுவனூர் மூலமாக தான் வந்து அந்த பாலம் அமைஞ்சுது. ஏற்கனவே பல இன்டர்வியூலையும் இதை நான் சொல்லிட்டேன். நீங்கள் கூட இதை பற்றி ஒரு இன்டர்வியூ எடுத்தீங்க. வேட்டுவனூர் வந்தபோது நீங்கள் கூட THOZHA MEDIA மூலமாக இன்டர்வியூ எடுத்தீங்க. அப்போயே நான் சொல்லிட்டேன், இதுக்கான இடங்கிறது என்னென்னா, இது வந்து ஒரு நிலம் சார்ந்து, காடு சார்ந்து, மனிதர்கள் சார்ந்து, விலங்குகள் சார்ந்து, பண்டைய சமூகம் சார்ந்து பேசுகிற ஒரு நூலாக இருக்கிறதால இதற்கான கதைக்களம் அமையும் போது அது தனக்கான ஒரு மாற்று ஒரு இடத்தை பிடிக்கும் அப்படின்னு நம்ம பேசியிருக்கிறோம். அப்படியாகத்தான் தங்கலான் வாய்ப்பையும் நான் பார்க்குறேன். அந்த வகையில் வந்து வேட்டுவனூரை தான் நான் பாலமாக பார்க்குறேன்.
இயக்குனர் pa ranjith படங்களிலேயே தங்கலானுக்கு மட்டும் அதிக எதிர்மறை விமர்சனம் ஏன் சார்?
இயக்குனர் ரஞ்சித் அவர்களுடைய மற்ற படங்களை காட்டிலும் தங்கலானுக்கு வந்து எதிர்மறை விமர்சனங்கள் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்குது அப்படிங்கிறது வந்து நிச்சயமாக உண்மைதான். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவர் இது வரைக்குமாக கடந்து வந்த தூரத்தில் இப்போ அவர் அடைந்திருக்கிற மைல்கல் இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியமானது. தமிழ் சினிமாவில் அல்லது தமிழ் உலகத்தில் அவருடைய இந்த இருப்பு வந்து இன்றைக்கி ஒரு தவிர்க்க முடியாத ஒன்றாக மாறி இருக்குது. அது சமுதாயத்தை வந்து ஒரு மாதிரி என்ன பண்ணுதுன்னா ஒரு மாதிரி சலனப்படுத்துது. தமிழ் சமூகத்தை லேசாக அவர் வந்து அசைத்து பார்த்துருக்கிறாரு. அந்த அசைவை விரும்பாதவர்கள், அந்த அசைவை ஏற்படுத்துவதாலேயே அவர் மீது வெறுப்பு கொண்டவர்கள் இது இந்த எதிர்மறை விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. ஆனால் படத்தை குறித்து நேர்மறை விமர்சனங்களை நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அது எல்லா தரப்பு ஆடியன்ஸும், அதாவது ரசிகர்களும் அதை முன்வைக்கிறாங்க. ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அவர் பேசும்போது கூட சொன்னார், நான் எங்கே போனாலும் என் மேலே வந்து அன்பை பொழியிறாங்க, நான் என்ன செஞ்சேன்னு எனக்கே தெரியல. தங்கலான் எடுத்த பிறகு என் மேலே வந்து மக்களுடைய அன்பு கூடியிருக்கு, தங்கலானுக்கு அப்புறம் என் மேலே வந்து மரியாதை கூடியிருக்கு. ஏன்னா எங்கே போனாலும் நான் என் படம் ரிலீஸ் ஆகாத ஊரில் கூட என் என்ன கண்டாங்கன்னா அவ்வளோ அன்பை பொழியிறாங்க, அதுக்கு என்ன காரணம் அப்படின்ற அவர் ஒரு கேள்வி வைக்கிறார். அது காரணம் என்னென்னா, நான் வந்து ஒரு ஒரு உலக என்ன சொல்கிற சமுதாயத்துக்கான அப்பழுக்கற்ற ஒரு அன்பை பிரதிபலிக்கிறேன். அதை அதை எல்லாராலையும் உணர முடியுது. அதை எல்லாராலையும் உணர முடியாதவர்கள் இருக்காங்க இல்லையா, உணர முடியாதவர்கள் அல்லது என் மேலே உணர வாய்ப்பு இருந்தும் என் மேலே கொண்ட வெறுப்பினால் மட்டுமே என்னை பார்க்கிறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களால மட்டும்தான் அதை எதிர்மறை விமர்சனங்களை வைக்க முடியுது. அந்த மாதிரி எதிர்மறை விமர்சனங்களை நான் கடந்து போயிட்டு தான் இருக்க போகிறேன், அது கடந்து போகிறது தான் சரிங்கிற மாதிரி அவர் சொல்கிறத நான் கேட்டேன். அப்படி இருக்கும்போது தங்கலான் எதிர்மறை விமர்சனங்களை சம்பாதிக்கிறதுக்கு முதல் காரணம் அல்லது முக்கிய காரணம் அவருடைய ரொம்ப தெளிவான நேர்மையான ஒரு அழுத்தமான அரசியல் பார்வையும் அவர் வந்து அடைந்திருக்கக்கூடிய தூரமும் தான்.
நீங்க பார்த்து வியந்த சினிமாக்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன் சார்.
நான் வந்து பெரிய உலக சினிமா ரசிகன்லாம் கிடையாது. நான் தமிழ் சினிமா பார்த்து தான் வளர்ந்தேன். அப்படி பார்க்கும்போது எனக்கு ரொம்ப நெருக்கமாக நான் பார்த்து அனுபவித்து என்ன சொல்கிறது, நான் சினிமாவை வந்து ரொம்ப அதிகமாக ஆர்வம் கொண்டதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா பாலு மகேந்திரா, சி மகேந்திரன், இவங்க மாதிரியான ஆட்கள், இந்த இவங்களுடைய படங்கள் தான். அது குறிப்பாக வந்து பாலு மகேந்திரனுடைய வீடு, மகேந்திரனுடைய உதிரிப்பூக்கள், இந்த படங்கள்லாம் வந்து என்னை என்னை வந்து ஒரு மாதிரி உலுக்குச்சு. யதார்த்தமாக ஒரு எந்த விதமான என்ன சொல்கிறது, ஒரு பூடகமும் இல்லாமல், எந்த விதமான அலங்காரமும் இல்லாமல் எவ்வளோ ஒரு அழகாக ஒரு வாழ்வியலை சொல்ல முடியும் அப்படிங்கிறத அவங்க படங்கள்லேருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த படங்கள் தான் என்னை சினிமா என் எனக்கு சினிமா ஆர்வத்தை தூண்டின்னு அப்படின்னு நான் சொல்லுவேன். அது வீடு பார்க்கும்போது வெறும் வெறும் வெறுமனே ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இசையால் மட்டுமே அந்த கதையை நகர்த்துவாங்க. இளையராஜாவுடைய அந்த இசை வந்து அவ்வளோ அற்புதமாக அந்த க அந்த அந்த படத்தில் ஒர்க் அவுட் ஆகிருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சாதாரண ஒரு முகபாவனை இருக்கு இல்லையா, ஒரு முக உணர்ச்சி, சின்ன சின்ன, அதாவது அந்த கண் துடிக்கிறதுலேருந்தோ அல்லது முகத்தில் ஒரு சின்ன ஒரு மாற்றம் கூட அந்த படத்தில் பதிவாகியிருக்கும். ரொம்ப யதார்த்தமாக மனிதர்களை படம் பிடிக்கும்போது அது ரொம்ப நெருக்கமாக வாழ்க்கையோட ஒரு மாதிரி கனெக்ட் ஆகுது அப்படிங்கிறத அந்த படத்தில் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு அந்த படம் வந்து ஒரு பெரிய ஒரு எனக்கு என்ன சொல்கிறது, நான் சினிமா மேலே அதிகப்படியான ஒரு ஈர்ப்பு உருவாகிறதுக்கு வீடு ஒரு முக்கியமான காரணம். அதுக்கப்புறம் உதிரிப்பூக்கள், உதிரிப்பூக்களை நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் பேசிட்டாங்க. அந்த படம் அப்படி தான், எல்லாமே ரொம்ப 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 யதார்த்தமாக இருக்குது. அப்போ எனக்கு பிடிச்சது என்னன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப யதார்த்தமான படங்கள் தான். நான் ரொம்ப சினிமாத்தனமான படங்களை நான் நான் அதிகம் விரும்புறதில்ல. வேணுமா ரசிக்கலாம் ரசிக்கலாம் விசிலடிக்கலாம். ஆனால் ஒரு சினிமாவை கற்றுக்கணும் அல்லது சினிமா மொழியை வந்து நம்ம வந்து உள்வாங்கிக்கணும் அல்லது சினிமா மொழியை நாமளும் பேசணும் அப்படின்னா இது மாதிரியான படங்களை பார்க்கணும் அப்படிங்கிறத நான் வந்து உண்மையிலேயே ஒரு நல்ல ரசிகர்களுக்கு நான் அதை பரிந்துரைக்க விரும்புகிறேன். அந்த மாதிரியான படங்கள் வந்து நிச்சயமாக வந்து ஒரு நல்ல பயனளிக்கும். ஏன்னா அது அது அந்த மொழியை வந்து இப்போ இப்போ கூட நான் ரசிக்கிறாங்க. இப்போ அண்மையில் வந்து வாழை ட்ரெய்லர் ஓடி இருக்குது, அல்லது வாழையை வந்து தனிப்பட்ட ப்ரீவியூ ஷோ பார்த்துருக்குறாங்க, இந்த கொட்டுக்காளியை பற்றி பார்த்துருக்குறாங்க, பயங்கரமாக பிரம்மாண்டமாக அதை பற்றி பேசியிருக்கிறாங்க. அது நிச்சயமாக ரெண்டு படங்களும் முழுக்க முழுக்க யதார்த்த படங்கள் தான். வாழ்க்கையை வந்து ரத்தமும் சதையுமாக முன்வைக்கக்கூடிய இசையே இல்லாமல் கூட இருக்கலாம், வெறும் இயற்கையுடைய சத்தத்தை மட்டுமே பயன்படுத்தி எடுக்கப்பட்ட படமாக கூட இருக்கலாம் அந்த மாதிரி நான் கேள்விப்படுறேன். அப்போது இதுக்கு கிடைக்கக்கூடிய வரவேற்பை பார்க்கும்போது அன்னைக்கு பார்த்து அந்த உதிரிப்பூக்களையும் வீடையும் பார்க்குற மாதிரி தான் எனக்கு தோணுது. அப்போ இந்த மாதிரியான படங்களுக்கு இதுக்கு பெரிய பிரம்மாண்டமான படப்பிடிப்பு தேவையில்லை, தளங்கள் தேவையில்லை, செலவு தேவையில்லை, நடிகர்கள் தேவையில்லை. வாழ்க்கையை ரத்தமும் சதையுமாக சொன்னால் போதும், அந்த படம் மிகப்பெரிய ஒரு அதிர்வை ஏற்படுத்தும். மிகப்பெரிய ஒரு கதை உரல் முறையை இந்த உலகத்துக்கு அல்லது சம் சினிமாவுக்கு விட்டுட்டு போன வேலையை நம்ம செஞ்சது செஞ்ச மன திருப்தி ஏற்படுத்தும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் கூட அந்த மாதிரி சினிமா டைரக்டர் அப்படின்னா அந்த மாதிரி படங்களை எடுத்து விரும்புகிறேன்.
தங்கலானுக்காக நீங்க யாருக்கெல்லாம் நன்றி சொல்ல விரும்புறீங்க சார்?
நிறைய ந நன்றி சொல்ல வேண்டியிருக்கு. முதல்ல நன்றி சொல்ல வேண்டியது இயக்குனர் pa ranjith அவர்களுக்கு. ஏன்னா ஒரு கவிதை நூலை படிச்சுட்டு அதன் மூலமாக ஒரு ஒரு கலைஞனை கண்டெடுக்கிறது இருக்கு இல்லைங்களா, அப்படி என்னை அவர் கண்டெடுத்ததற்காக அவருக்கு என்னுடைய முதற்கண் நன்றி. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த படத்துடைய உதவி இயக்குனர்கள் என்ன அவர் என்ன நினைக்கிறாரு என்ன பேசுகிறாருங்கிறத அவர் நேரடியாக என்கிட்ட பேசுகிறது கிடையாது. எல்லாமே வந்து அவருடைய உதவி இயக்குனர் மூலமாக தான் எனக்கு கடத்தப்பட்டுச்சு. அப்படி பார்க்கும்போது அந்த இடத்துல ரொம்ப முக்கியமான ஒரு உதவி இயக்குனராக எனக்கு வந்து எல்லா வகையிலுமே ரொம்ப துணையாக இருந்த ஒரு ஒருத்தர் வந்து விடுதலை சிகப்பி அப்படிங்கிற ஒரு தம்பி. அந்த தம்பி தான் வந்து என்ன சொல்கிறது, இயக்குனர் செய்ய வேண்டிய எல்லாத்தையுமே, அதாவது இயக்குனர் எனக்கு கடத்தணும்னு நினைக்கிற அல்லது எனக்கு சொல்லணும்னு நினைக்கிற எல்லா விஷயத்தையுமே எனக்கு சொன்னது வந்து விடுதலை சிகப்பி தான். அதனால் வந்து இந்த படத்துடைய மிக முக்கியமான ஒரு பங்களிப்பு அப்படின்னு என்னுடைய பங்களிப்புக்கு பெரும் துணையாக இருந்தது அந்த பையன், அந்த தம்பி தான். அதனால் இந்த இடத்துல நான் ரொம்ப அதிகப்படியான ஒரு நன்றியை சொல்ல விரும்புகிறதும் விடுதலை சிப்பிக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அன்புங்கிற ஒரு தம்பி இருக்காப்புல, கோ டைரக்டரு. அவருடைய வேலை என்னென்னா, அவர் வந்து என்னை என்னை ஃபுல்லாக அவர் அந்த என்ன சொல்கிறது, அந்த தங்கலானுக்குள்ளே வந்து நான் என்னவா இருக்கணும், என்னுடைய இடம் எதுங்கிற வரைக்கும் என்கிட்ட தொடர்ந்து பேசிகிட்டே இருப்பாப்புல. அப்போ அவருடைய அந்த அணுகு அணுகுமுறைகள் இருக்கு இல்லைங்களா, அவர் தான் என்னை வந்து ரொம்ப சரியான நேரத்துக்கு சரியான விஷயங்களை வந்து கொண்டு போய் சேர்த்த ஒரு ஆள். அதனால் அந்த தம்பிக்கு என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் வந்து பாலா அப்படின்னு ஒரு தம்பி இருக்காப்புல. அவர் வந்து இந்த பாடல் வந்து பதிவாகிற காலகட்டத்தில் அந்த பொறுப்பில் அவர் இருந்திருப்பார் போட்டிருக்கு. எனக்கு வந்து நான் எப்படி என்னுடைய பாடல்கள் வந்து வேறு மொழிக்கு மொழிபெயர்க்க மொழிபெயர்க்கப்பட்ட போது அந்த மொழியை சார்ந்த ஒரு கவிஞரை என்னோடு பேச வச்சு எங்கள் ரெண்டு பேர்த்துக்குமான ஒரு உரையாடலுக்கு துணையாக இடையில நின்றவராக இருந்தார். அதனால் பாலாவுக்கு என்னுடைய நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் இருக்கக்கூடிய மற்ற தாமு, சின்னு, இலா, அது மாதிரி அவருடைய என்ன நிறைய நண்பர் த நிறைய தம்பிகள் இருக்காங்க. எல்லா பேருமே நான் வந்து எனக்கு நல்லா டக்குன்னு ஞாபகப்படுத்தி சொல்ல முடியல. அதனால் வந்து இந்த படத்தில் மிக முக்கியமான நான் என்னுடைய பங்களிப்புக்கு மிக முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயக்குனருக்கு அப்புறமா அவருடைய உதவி இயக்குநர்கள் தான். அதனால் அவங்க எல்லாருக்கும் நான் என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு ஒளிப்பதிவாளர் கிஷோர், மியூசிக் டைரக்டர் டைரக்டர் வந்து ஜி வி பிரகாஷ்குமார், இவங்க எல்லாருமே வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து எனக்கு வந்து என்ன சொல்கிறது, இந்த படத்தோடையே நான் வந்து ரொம்ப இணைந்து நிற்கிறதுக்கு ஒரு காரணமாக இருந்தாங்க. அவங்களுக்கு என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். படத்தில் ஒர்க் பண்ண மற்ற எல்லா எழுத்தாளர்களும், தமிழ் பிரபா, அறிவு, அழகை பிரிவு அண்ணன், உமாதேவி, இப்படி என் கூட பணியாற்றிய எழுத்தில் பணியாற்றியவர்களும் மற்ற டெக்னீஷியன்கள் எல்லாத்துக்குமே இந்த, ஏன்னா அவங்கெல்லாம் இல்லாமல் ஒரு கூட்டு முயற்சின்னு தான் சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் இல்லாமல் இந்த படத்தில் நான் மட்டும் தனியாக தெரிஞ்சிட முடியாது. அதனால் எல்லாருக்கும் thangalan டீம் அப்படின்னு வச்சுக்கலாம். மொத்தமாக thangalan டீம் எல்லாருக்குமே என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்க விரும்புகிறேன்.
உங்கள் பொன்னான நேரத்தை இவ்வளோ நேரம் எங்கள் THOZHA MEDIAக்காக எங்களுக்கு ஒதுக்கியிருக்கீங்க, அதுக்காக ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றிம்மா.